Welcome to Reka Narasimar channel. இந்த பதிவில் நரசிம்மர் ஜெயந்தி எப்பொழுது, நரசிம்மர் ஜெயந்தியோட வரலாறு என்ன, ஃபாஸ்டிங் முறை என்னன்னு பார்க்க போகிறோம். நரசிம்மர் ஜெயந்தி பார்த்தீங்கன்னா May twenty one and twenty two வருது. இந்த நரசிம்மரை பார்த்தீங்கன்னா வழிபட்டவருக்கு நினைத்த காரியம் வெற்றி பெறும். தீராத கஷ்டங்கள், சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி நிறைய கடன் பிரச்சனைகள், சொல்ல முடியாத அளவுக்கு யா யாரிடமும் ஷேர் பண்ண முடியாத அளவுக்கு கஷ்டம் இருக்குது. தீராத நோய்கள் தீரவும் சகல செல்வமும் எல்லாமே கிடைக்கணுங்க. ஒரு செல்வம் கிடைத்து ஒன்று கிடைக்கலன்னா, அதாவது செல்வம் இருக்குது, இங்கே வந்து ஒரு சைட் வியாதி இருக்குன்னா என்ன பண்ணுறது? ஸோ எல்லாமே கிடைக்கணும். சகல செல்வமும் அருள இந்த நரசிம்மர் ஜெயந்தி வழிபாடு மிகவும் விசேஷமானது. May twenty one and May twenty two Narasimhar Jayanthi. இந்த நரசிம்மர் ஜெயந்தி அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். அன்று நாள் முழுவதும் ஃபாஸ்டிங் இருக்க வேண்டும். ஃபாஸ்டிங் இருக்க முடியாதவங்க பானகம், நீர், மோர் இல்லை ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இப்படி ஏதாவது எடுத்துக்கோங்க. ஃபாஸ்டிங் இருக்க முடியும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்டிங் இருங்க. அந்த சுவாமிக்கு நைவேத்தியமாக பார்த்தீங்கன்னா நீர் நீர் மோர், பானகம், சக்கரை பொங்கல், தயிர் சாதம் என்ன நைவேத்தியம் பண்ணுமோ பண்ணலாம் சுவாமிக்கு. பூ, துளசி மாலை முக்கியம். அதே மாதிரி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா நான்காவது அவதாரம். நர என்பது மனிதனையும் சிங்கம் சிம்மம் என்பது சிங்கத்தையும் குறிக்கிறது. மனிதனும் மிருகனும் மிருகமும் சேர்ந்த அவதாரம் நரசிம்ம அவதாரம். இது எப்படின்னா, வெறும் பால் குடிச்சா எப்படி பிடிக்காது, வெறும் சர்க்கரையை சாப்பிட்டாலும் பிடிக்காது. பாலையும் சர்க்கரையும் கலந்து சாப்பிட்டால் ஒரு சுவை உள்ளதே, அந்த மாதிரி தான் இந்த நரசிம்ம அவதாரத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷங்க. நரசிம்மம் நரசிம்ம அவதாரம். நரசிம்மர் கூப்பிட்ட குரலுக்கு வருவார். நாளை என்பது நரசிம்ம நரசிம்மரிடத்தில் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இந்த பிரகலாதனோட அப்பா பார்த்தீங்கன்னா யாருன்னா இரண்யகசிபு. மிக பல ஆண்டு காலமாக தபஸ் செஞ்சு பிரம்மாவிடம் ஒரு சாவா வரம் பெறுகிறார். அது என்னன்னா, பகலிலும் இரவிலும் சாவ மரணம் நிகழக்கூடாது, மனிதராலும் மிருகத்தாலும் மரணம் நிகழக்கூடாது, மண்ணிலும் விண்ணிலும் நிகழக்கூடாது, உள்ளேயும் நிகழக்கூடாது, வெளியவும் நிகழக்கூடாது. அதே மாதிரி ஆயுதங்களாலும் நிகழக்கூடாது, ஆயுதம் இல்லாததாலும் நிகழக்கூடாதுன்னு ஒரு ஒரு search and rules and regulation. பார்த்தீங்களா, பயங்கர ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். எப்படி பார்த்தாலும் அவருக்கு சாவே வராத மாதிரி அவர் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃப்ரேம் பண்ணி அவர் அவர் வந்து பிரம்மாவிடம் வரத்தை வாங்கிட்டார். இவருடைய அட்டகாசம் தாங்க முடியல. எங்கே போனாலும் இரண்யாய நமக இரண்யாய நமகன்னு சொல்லி மக்களை ஒரு சைட் துன்புறுத்துகிறார் இவர். பிரகலாதன் இவன் எப்பொழுதும் நாராயண நாராயண நாராயணா நரசிம்மா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த இரண்யகசிபு துன்புறுத்துறான். எப்பயுமே இரண்யாய நமக சொல்லு, இரண்யாய நமக சொல்லு, இரண்யாய நமகன்னு சொல்லு. இவனோ நாராயணா நாராயணா நாராயணான்றான். இந்த அப்பனுக்கு, இந்த அப்பாவுக்கு புள்ள மேல அவ்வளோ ஒரு கோவங்க, தாங்க முடியாத அளவுக்கு கோவம். என்ன பண்றாருன்னா, ஜுவாலையில் தீயில போய் மூட்டுகிறார். அப்பொழுதும் என்ன தீயும் நாராயணா நரசிம்மன்றார். அந்த தீ ஒன்றுமே பண்ணலை. நீரில் போய் அவனை தள்ளி விடுறாங்க. அப்பொழுதும் அவனுக்கு ஒன்றும் ஆகலை. ஜுவாலை, தீ. நெக்ஸ்ட் மதம் பிடித்த யானையை கொண்டு வந்து நிறுத்துகிறார். மதம் பிடித்த யானையை பார்த்து நாராயணா நரசிம்மா கிருஷ்ணா கிருஷ்ணா சகலமும் கிருஷ்ணாந்து அந்த யானை பார்த்தீங்கன்னா இவனை வணங்கிட்டு சென்றுச்சாங்க. அடுத்து குன்று மலை மீது இருந்து தள்ளி விட்டுட்டாங்க பிள்ளைய. புள்ள பார்த்தீங்கன்னா சமத்தா வீட்டுக்கு வந்துட்டான். என்ன பண்ணியுமே சாவே வரலைங்க அவனுக்கு. நெக்ஸ்ட் பாடசாலையில் கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. பாடசாலையில் நான் ஹிரண்யாய நமகன் சொல்லி கொடுக்குறாங்க. இவன் என்ன சொன்னான்னா நாராயணா நாராயணா நாராயணன், இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் நாராயண நாமத்தை வந்து சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறான். ஸோ அவருக்கு அவ்வளோ ஒரு கோவம். பாடசாலையிலேருந்து தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு அவங்க அப்பாட்ட கொண்டுட்டு வந்து சொல்கிறான், இருக்கிற பிள்ளைகளையும் வந்து இவன் கெடுக்கிறான்னு. அவனுக்கு அவ்வளோ கோவம். அவன் சொல்கிறானா, எங்கே உன்னுடைய நரசிம்மனை வர சொல்லு, நாராயணனை இப்போ வர சொல்லு பாரு, எங்கே இருக்கான் சொல்லு அப்படின்னு. அவன் சொல்கிறான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், உன்னிலும் இருப்பான் என்னிலும் இருப்பான், இப்பொழுதும் நரசிம்மர் இருக்கிறாருங்க என்று பொழுதுலையுமே அப்படின்னு சொல்கிறான். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தூண் இருக்குது. அந்த தூண் தங்கத்தால் அப்படியே ஜொலிக்குது. ஏன்னா அது அவருடைய அவனுடைய தூணாச்சே. அந்த தூணை இரண்யகசிபு அந்த கடாயுதத்தால் வேகமாக வந்து அடிக்கிறான். இந்த தூண்ல இருந்து நரசிம்மர் வரலன்னா உன் தலையை சீவிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த அடுத்த கணம், அடுத்த அந்த ஜனம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர் சிங்க முகத்தோட கர்ஜித்த சிங்கம் போல வரார். தர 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 தரன்னு இரண்யகசிபு இழுத்துக்கிட்டு வரார். எங்கே வாசற்பிடிக்கு ஏன் சாவு உள்ளேயும் வரக்கூடாது வெளியவும் வரக்கூடாது. அவன் இரண்யகசிபுவை பார்த்தீங்கன்னா நரசிம்மர் மடியில தூக்கி போடுறார். ஏன்? அவனுக்கு வானிலும் நிகழக்கூடாது மண்ணிலும் சாவு பார்த்தீங்கன்னா நிகழக்கூடாது. அந்த நகத்தால் அப்படியே குடலை கிழிச்சி மாலையா போட்டுக்கிறார். ஏன் குடலை கிழிக்கிறார் நகத்தால? ஏன்னா அவன் அதுக்கும் ஒரு வரன் வாங்கியிருக்கிறான். என்னன்னா ஆயுதத்தாலையும் ஆயுதம் இல்லாதலையும் மரணம் நிகழக்கூடாதுன்னு வாங்கியிருக்கான் வரத்தை. அதே மாதிரி நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையிலையும் பகலிலும் வரக்கூடாது, இரவிலும் வந்து மரணம் நிகழக்கூடாது. அந்த சாயங்காலம் பொழுது, அந்த பிரதோஷ காலம்னு சொல்லுவாங்க, நாலரைலேருந்து ஆறு மணி பொழுது, அந்த பொழுதுல தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. அவருடைய பார்த்துக்கோங்க, அந்த பிரகலாதன் கூப்பிட்ட குரலுக்கு பிரகலாதன் எப்போ கூப்பிடுவான் எப்போ கூப்பிடுவார்னு நரசிம்மர் வந்து காத்துக்கிட்டே இருந்தார். நம்ம அந்த ஜனம் பொழுது பார்த்தீங்கன்னா நரசிம்மர் கூப்பிட்ட குரலுக்கு வருவாராம். நம்ம கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கக்கூடியவர். இது நம்ம கஷ்டம்லாம் என்னங்க இப்படின்றதுக்கு ஒரு ஜனம் பொழுதுல போக்கிடுவார் அந்த நரசிம்மர் நினைச்சார்னா. நாராயணா நாராயணா. பிரகலாதனிடம் மடியில அப்படியே அந்த சிங்கம் சிங்கக்குட்டியை உட்கார வச்சுக்கோல்ல, அந்த மாதிரி சிங்க சிங்கக்குட்டியை நக்கி கொடுக்குற மாதிரி அந்த பிரகலாதனை தடவி கொடுக்குறாருங்க. உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். எப்பொழுதும் உன் காலடியில் இருக்கும் வரம் கொடு, எனக்கு வேற எந்த வரனும் வேணான்னு சொல்லி பிரகலாதன் சொல்றான். அப்பேற்பட்ட பக்திங்க இந்த பிரகலாதன் போல அனைவரும் பக்தி கொள்ள வேண்டும். யாரும் இரண்யகசிபு போல இருக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுங்க, பிரகலாதன் போல ஒரு பக்தி இருக்கணும். நம்பிக்கையோட நரசிம்மரை கூப்பிடுங்க, கூப்பிட்ட குரலுக்கு வருவார் நம் வீட்டுக்கு. நம்பிக்கையோட பூஜை பண்ணுங்க, ப்ரே பண்ணுங்க. நீங்க நினைத்த காரியம் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ எல்லாமே நடக்குங்க. What ever it is, நியாயமான கோரிக்கையா இருக்கணுங்க. அதை மட்டும் நினச்சிக்கோங்க.
நரசிம்மர் பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு வந்துடுவார். உங்களால் என்ன தெய் நைவேத்தியம் பண்ண முடியுமோ பண்ணி வைங்க. முடிந்த அளவுக்கு கோவிலுக்கு போக முடியுமா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அன்றைய நாள் முழுவதும் நரசிம்மரோட நாமத்தை சொல்லுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக ஒன்று இருக்கிறது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதே முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிகம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. நரசிம்மரோட பிரபத்தி சொல்லலாம். நரசிம்மரோட பாடல் அன்று நாள் முழுவதும் கேட்கலாம். நரசிம்மரன் எப்படி கூப்பிட்டாலுமே மனதார நம்பிக்கையோடு வருவார். Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.